எவ்வளவு எவ்ளோ சீக்கிரம் மாறிட்டான் அதான் புருஷன் பொண்டாட்டிங்கிறது எங்களுக்குள்ள 1000 இருக்கும் 4500 எடுத்து பக்கத்து வீட்டுக்காரங்க ஏதோ சந்தைய பாத்தால போனால இல்லாம பஞ்சாயத்துக்கு வந்துட்டா நீ என்னங்க உங்களுக்கு பிடிச்ச கருவாட்டு நல்ல நல்ல கையில சொர அது கட்ட

தம்பி எப்ப இருந்து ஆரம்பிச்சிருக்கீங்க எவ்வளவு ரேட்டு கூட பிறந்த அண்ணனுக்கே வா அப்படின்னு ஒரு கேள்வி வேற அந்த வீட்டுல ஒரு வேலைக்காரு இருந்தா கூட அவன ஒரு திண்ணையில வச்சு பேச்சிக்கிட்டு இருப்பான்ல உனக்கு ஒரு எண்ணெய் கிண்ணம்னா எனக்கு ஒரு வெண்ணை கிண்ண தரப்படாதா உனக்கு ஒரு வெட்டை கோழினா எனக்கு ஒரு வெட்டை குஞ்சு திறப்படாதா அந்த வீட்டுல ஒரு வேலைக்காரன் இருக்கான் அதன் கூட எதுக்கு வாயவே திறக்க மாட்டேங்கிறான் நீயெல்லாம் ஒரு அண்ணன் ஏன்டா டேய் அண்ணா கூட பிறந்த ஒரு பாசத்துக்காக சொல்ற

நீ ஒன்னு சொல்ல வேணா அதை கேட்டு திருப்பி அடிக்கவா டேய் நரச்சமா கூப்பிடா நரச்சமாவா சே கரத்தமா கூப்பிடா நீ இன்னும் திருந்தாம தான் இருக்கியா மதுரே மதுரே போடா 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 என்ன பிரச்சா எது கூப்டீங்க கோயம்புத்தூர்ல ஒரு மில்லி சீப்பா வரதா அது உன் பேர் கேளுதா தான் சுமரா ஏண்டி ராசப்பா மோட்டர் பைக்க உன் தம்பி ஏண்டி வாங்கி கொடுத்த ஆமா நமக்கு என்ன புள்ளையா குட்டியா மாப்ள வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அம்மாடி புள்ளாம இருக்கவே 3 மாசம் இந்த மருந்து சாப்பிட்டீனா புரக்கற குழந்தை சஹப்